அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சிந்துவுக்கும் பிரசாத்திற்கும் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆகியிருந்தது. இருவருக்கும் இதுவரை குழந்தைகள் ஏதும் இல்லை. சிந்துவின் மாமியாரும் இவர்களது வீட்டில் மகன் மருமகளுடன் வசித்து வந்தார். சிந்து வேலை முடிந்து வரும் தன் கணவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். கடற்கரையில் மணலில் உட்கார்ந்திருந்தான் பிரசாத். அலுவலகம் முடிந்ததும் நேராக வீட்டுக்கு போக வேண்டும் என்கிற ஆசையே அவனுக்கு வருவதில்லை. பிரசாத்துக்கு தன் வீட்டில் தன்னோடு வாழ்க்கை நடத்தும் தன் மனைவி சிந்துவை நினைத்தாலே தலை சுற்றியது. வீட்டுக்குள் நுழைந்ததும் சிந்து கணவனிடம், வீட்டுல சமையல் பொருள் ஒண்ணுமே இல்லைங்க, கடையில் வாங்க வேண்டிய லிஸ்ட் இந்தாங்க என்பாள். அப்படி ஆரம்பிக்கும் வார்த்தைகள் அடுத்தடுத்து இருவருக்கும் இடையில் வார்த்தை மோதிக்கொண்டு சண்டையாகி வீடே சந்தைக்கடை போல் ஆகிவிடும். அடுத்த நாள் இருவரும் பேசவில்லை என்றால் புலம்பல் ஆரம்பித்துவிடும். பக்கத்து வீட்டுல புதுசா ஏசி வாங்கிட்டாங்க, அடிக்கிற வெயில்ல வீட்டுக்குள்ள இருக்க முடியல, இந்த காலத்துல ஏசி இல்லாத வீடு இருக்கா என்பாள். கணவன் வேலைக்கு சென்ற பின் பக்கத்து வீட்டு சுந்தரி அக்காவிடமும் தன்னுடைய புலம்பலை சொல்லிக் கொண்டிருந்தாள். சுந்தரி அக்காவோ எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் சிந்துவிடம், நாங்க நேத்து நைட்டு செகண்ட் ஷோ படத்துக்கு போனோம், பிள்ளைகள் தூங்கிடுச்சுங்க, மாமியார் கிட்ட சொல்லிட்டு நானும் அவரும் மட்டும் போயிருந்தோம், திடீர்னு டிக்கெட்டோடு வந்து நிக்கிறாரு, எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் என சொல்லிவிட்டு படத்தை பற்றிய கதைகளை பேசிவிட்டு போனாள். அன்று மாலை பிரசாத் வீட்டிற்கு வந்ததும் எதிர் வீட்டு சுந்தரி அக்கா படத்திற்கு போனதை சொல்லி, நமக்கும் தான் பிள்ளை இல்லை, நமக்கு இப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்குது என கணவனை குத்தி காட்டி பேசினாள். அவன் இதற்கெல்லாம் அவளிடம் பதில் எதுவும் பேசுவதில்லை. அவனுக்கு இது எல்லாம் பழகி போயிருந்தது. தினம் தினம் நடப்பதுதான் என அமைதியாக சாப்பிட்டு விட்டு படுத்துக் கொள்வான். பெரிதாக சம்பாதிக்க இயலாத, சாமர்த்தியம் இல்லாத, கையாலாகாதவன் என்கிற குத்தல் பேச்சு வேறு அடிக்கடி இருக்கும். கடைசி முத்தாய்ப்பாக, இப்போதெல்லாம் என்னை கண்டாலே உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லி தன் தவிப்பையும் கொட்டுவாள். ஒரு சில நேரங்களில் தன் ஆசைகளையும் ஏக்கங்களையும் நினைத்து அழுது தீர்ப்பாள். பிரசாத்துக்கு வாழ்க்கையே போதும் போதும் என்றாகிவிட்டது. அவன் கோபம் முழுவதையும் தன் தாயின் மீது காட்டுவான். கை நிறைய சம்பாதித்து நிம்மதியாக செலவு செய்து கொண்டு ராஜா போல இருந்தவனை திருமணம் செய்து கொள் என கூறி எப்பேற்பட்ட இக்கட்டில் சிக்க வைத்து விட்டாய் என்று தன் தாயை திட்டி தீர்ப்பான். சரி, திருமணம் செய்து வைத்தாய், ஒரு நல்ல பொண்ணு உனக்கு கிடைக்கலையா? இந்த ராட்சசி சிந்து தான் உனக்கு கிடைச்சாளா என்பான். இவ கூட மனுஷன் வாழ முடியுமா? எதற்கெடுத்தாலும் குத்தம் சொல்றா, சண்டை போடுறா என சலித்துக் கொள்வான்.
அவனுடைய அம்மாவும் மனைவி பேசும்போது இவன் எப்படி இருப்பானோ அப்படியே அமைதியாகி விடுவார். சிந்துவிற்கு தன் மாமியார் மீது கொஞ்சம் பாசம் உண்டு. ஆனாலும் பெரிதாக வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டாள். சிந்து மற்றும் பிரசாத்தின் வாழ்க்கை நாயும் நரியும் ஒன்றாக ஒரு கூரையின் கீழே இருப்பது போல சென்று கொண்டிருந்தது. இதற்கு சாட்சியாக ஐந்து பவுனில் தாலி கழுத்தில் தொங்கியது. ஆனால் சிந்து அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் தருவதில்லை. காதில் இருக்கும் கம்மல் காலில் இருக்கும் கொலுசு போல தாலியை நினைத்துக் கொள்வாள், அவ்வளவுதான். இது வேற கைதிக்கு போட்ட விலங்கு மாதிரி தூங்கும் போது குத்தி தொலையுது என்று சில சமயங்களில் திட்டவும் செய்வாள். திருமணமான புதிதில் சிந்துவின் அம்மா மாதா மாதம் ஆசையாக மகளை பார்க்க வீட்டுக்கு வருவதும் ஏதாவது விசேஷம் இருக்குமா என்று ஜாடையாக எதிர்பார்ப்பதுமாக இருந்தார். நாளாக நாளாக இருவருக்கும் இடையில் இருக்கும் அந்யோன்யத்தை பார்த்துவிட்டு இதில் நாம் தலையிட வேண்டாம், இன்னைக்கு அழைத்துக் கொள்வார்கள், நாளைக்கே கூடிக்கொள்வார்கள் என ஒதுங்கிக் கொண்டார். வீட்டிற்கும் வருவதும் இல்லை, எதையும் எதிர்பார்ப்பதும் இல்லை. கிராமத்து வீட்டோடு தன்னை ஐக்கியமாக்கிக் கொண்டார். சிந்து இருக்கும் திசை பக்கம் வருவதே இல்லை. பிரசாத்துக்கு சிந்துவின் வாதங்கள், எதிர்வாதங்கள், எதிர்பார்ப்புகள், அழுகை எல்லாமே பழகி போயிற்று. பாதி நாட்கள் சாப்பிடாமல் தூங்கவும், அப்படியே சாப்பிட்டால் அளவாக சாப்பிட்டு சிந்துவின் புலம்பல் தாங்காமல் கை கழுவி கொள்வதுமாக அவனுடைய நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. கடற்கரையை சுற்றிலும் இருள் சரசரவென கண்ணாடி தாளாய் இறங்கத் தொடங்கியது. சட்டென உணர்வு பெற்றவனாய் எழுந்து உட்கார்ந்த பிரசாத் கையை தூக்கி மணியை பார்த்தான். வீட்டிற்கு போய் தொலைய வேண்டும், இன்னும் நேரமாகிவிட்டால் எவ வீட்டுக்கு போயிட்டு வர்றீங்க, ஆபீஸ் முடிந்து எவ்வளவு நேரமாகிவிட்டது என சிந்து பச்சையாகவே கேட்பாள். எழுந்து செருப்பை மாட்டிக்கொண்டான். வண்டி நிற்கும் இடத்தை நோக்கி நடந்தான். நீ பிரசாத் தானே? ரொம்ப நேரமாக உன்னை பார்க்கிறேன், ஆளு பிடிபடல, பார்த்து ஐந்து ஆண்டுகள் ஆகியிருக்கும்ல, என்னடா இது இப்படி அடையாளமே தெரியாம இளைச்சு போயிட்டியே என்று கேட்க குரல் வந்த திசையில் திரும்பி பார்த்தான். யார் என தெரியாமல் விழிகளால் உற்று பார்த்தான். பிரசாத்திற்கு ஞாபகம் வந்தது. அட நம்ம குமரன். புன்னகையுடன் கை குலுக்கி அணைத்துக் கொண்டனர். பல வருடங்களுக்கு பிறகு தன் நண்பனை சந்தித்ததால் இருவர் மனமும் குதூகலித்தது. தன் வீட்டை பற்றிய எண்ணங்கள் மறந்து போனது. சிந்துவை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு அவன் நினைவுகள் பழைய வசந்த காலத்தை அசை போட்டன. குமரன் பிரசாத் இருவரும் கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருக்க பிரசாத்தை தன் வீடு அருகில் இருப்பதால் வரவேண்டும் என்று வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றான். குமரன் வீட்டை நோக்கி இருவரும் சென்றனர். கூடத்தில் சோஃபாவில் உட்கார வைத்துவிட்டு குமரன் உள்ளே சென்றான்.
கையில் சுட சுட சூப் நிறைந்த கோப்பையை எடுத்துக்கொண்டு வந்த குமரனின் மனைவி பானு சூப்பை கொடுத்து அவனை வரவேற்றாள். உள்ளே இருந்து குமரன் வர இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். பத்தே நிமிடத்தில் இரவு சாப்பாட்டை ரெடி செய்தாள் குமரனின் மனைவி. ரொம்ப சாதாரணமான சாப்பாடுதான். நீங்க வர்றது முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா விருந்தை தயார் செய்திருப்பேன். அடுத்த வாரத்தில் உங்க மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு விருந்துக்கு வரணும் என முகம் மலர கனிவுடன் பேசியபடி பானு பரிமாறினாள். சாப்பாடு முடிந்ததும் குமரன் அவனை மாடிக்கு அழைத்து சென்றான். பானுவை பார்த்துவிட்டு குமரனிடம் நேரடியாகவே கேட்டுவிட்டான் பிரசாத். எப்பவும் உன் பொண்டாட்டி இப்படித்தானா? மிகவும் ஆச்சரியத்தோடு கேட்டான். குமரனோ ஏண்டா அப்படி கேட்கிற என்றான். நீ ரொம்ப கொடுத்து வச்ச வேண்டா குமரா, இப்படி இயல்பான அன்பான மனைவி அமைவது அபூர்வம். அதுவும் எனக்கெல்லாம் ஒருத்தி இருக்காளே என நொந்து கொண்டான். ஏன் உன் வீட்டுல என்ன பிரச்சனை? உன் மனைவி கூட எதுவும் சண்டையா என கேட்டான் குமரன். நல்ல மனைவி கிடைப்பது என்பது எல்லோருக்கும் நடக்காது என்றான் பிரசாத். குமரன் வாய்விட்டு சிரித்தான். கிடைத்த மனைவியை நல்ல மனைவியாக்குவது நம் கையில் தான் இருக்கிறது பிரசாத். ஆமாம், அதுதான் என் வேலை. அவளை நல்லவளா மாத்த யாராலும் முடியாது குமரா. மூன்று வருடமாக நான் படும் பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் பேச்சிலிருந்து உன் மனைவியோடு உனக்கு இருக்கும் உறவு அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை என்பது புரிகிறது. என்னிடம் சொல்லலாம் என்றால் சொல். மூன்று வருட மணவாழ்வு என்பது அத்தனை கடுமையானது இல்லை. தவறுகளை திருத்திக் கொள்ள முயற்சி செய்தால் முடியாமல் போகாது. சொல்லு பிரசாத். யாரிடமாவது உன்னுடைய நிறைய வருத்தங்களை வாய்விட்டு சொன்னாலே பாதி காணாமல் போய்விடும். ச்ச, இதற்குத்தானா இத்தனை கவலைப்பட்டோம் என்று சிரிக்க கூட தோன்றும் என்றான் குமரன். பிரசாத்துக்கு சின்ன நினைப்பு வந்தது. இத்தனை வருடங்களாக தன் மனசுக்குள்ளேயே போட்டு புதைத்து புழுங்கிக் கொண்டிருப்பதால் என்ன பயன்? வேண்டாத அந்த குப்பைகள் மனசுக்குள்ளே இருப்பதால் தான் நான் முன்னால் நோக்கி போகவும் முடியவில்லை, பின்னோக்கி நடந்து பழைய நல்லவனாகவும் இருக்க முடியவில்லை. அவற்றையெல்லாம் வெளியே வீசிவிட்டால் மனதும் சுத்தமாகும் என்று நினைத்து கொண்டு தன் வாழ்க்கை பற்றி சொல்ல ஆரம்பித்தான். தன்னை பற்றி சொல்வதை விட சிந்துவின் குணாதிசயங்களை பற்றியும் அவள் மீதான தவறுகளையும் ஒன்றுவிடாமல் சொல்லி முடித்தான். குமரன் தீர்க்கமாக சொன்னான். தப்பெல்லாம் உன் மேலதான் பிரசாத். நீ சொன்ன எதுவும் உன் மனைவியின் பிறவி குணமில்லை. அவற்றை நீதான் அவள் மீது திணித்திருக்கிறாய். ஓரளவுக்கு நல்லவளை முழு அளவும் முரண்டு பிடிப்பவளாக மாற்றிவிட்டிருக்கிறாய் என்றான். பிரசாத் எரிச்சல் பட்டான். இப்படித்தான் அடுத்தவன் கிட்ட போய் நம்ம பிரச்சனையை சொன்னா அட்வைஸ் பண்ணுவானுங்க என நினைத்து கொண்டு, என்னடா குமரா இப்படி என்னை குற்றம் சொல்கிறாய்? அவளால் என் வாழ்வே நரகமாகிவிட்டது.
உன்னை போல நல்லதொரு வாழ்வு வாழ்பவனுக்கு என் துன்பம் புரியாது. அவனது பதட்டத்தை கண்ட குமரன் சிரித்தான். ஆமாம், அவள் உன் வாழ்வை நரகமாக்கி விட்டாள். ஆனால் நீ அவள் வாழ்வை தினமும் சொர்க்கமாக்கி கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? இல்லை, நான் வந்து அப்படியெல்லாம் இல்லை குமரா. பிரசாத் தடுமாறினான். முகம் கோபத்தில் கடுகடுத்தது. பாத்தியா, உன் மீது மூன்றாம் மனிதனான நான் சொன்ன சின்ன குற்றச்சாட்டை கூட உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் எந்த நேரமும் அவளை உன் மனதுக்குள் குற்றம் கூறி வெளியில் வதைப்பதை அவள் தாங்கிக் கொள்ள வேண்டும், அப்படித்தானே? குமரனின் வார்த்தைகள் சட்டென பிரசாத்தை குத்தியது. குமரனின் வார்த்தைகள் மென்மையாக தொடர்ந்தது. தாலியை கட்டி உன் வீட்டிற்கு வந்தவுடனே அவளிடம் நிறைய எதிர்பார்க்காதே. தன்னை அந்த புது இடத்தில் பழகிக்கொள்ள அவகாசம் தேவைப்படும். ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் கூட நீ ஒரு முறை மன்னித்து விட்டால் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது. உன்னால் முடிந்தவற்றை அவள் எதிர்பாராத நேரத்தில் கொடுத்து சந்தோஷப்படுத்த முயற்சி செய்திருக்கலாம். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்பார்கள். அந்த நேரத்தில் அதிக எதிர்பார்ப்புகளை அவளுக்குள் விதைத்து விட்டால் அதன் விளைவுகள் வரும் நாட்களில் விஷ விருட்சமாக வளர்ந்து குடும்பம் சிதைந்து விடும். காதலோடு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்தால் அகமலர்ந்து போகிறவளை கடன் வாங்கி பொன் நகை வாங்கி கொடுத்தால் தான் சிரிக்க வைக்க முடியும் என்று நாம் நினைத்தால் வாழ்க்கை இப்படித்தான் நரகமாகும். காலையில் ஒரு டம்ளர் காஃபிக்கு முகமலர நீ தரும் பாராட்டு தினமும் உன் வீடெங்கும் சந்தோஷம் பூக்களை பூக்க வைக்கும். வெள்ளை தோலும் நிகுநிகுவென்ற உயரமும் மட்டும் அழகென்று மனதில் நினைத்திருந்தால் அதை இந்த வினாடியே மறந்துவிடு. நடிகைகளை வைத்து நீ கொண்டிருக்கும் கனவுகளை கலைத்துவிடு. இல்லையென்றால் அவள் தனக்கு பிடித்த நடிகர்களை உன்னோடு ஒப்பிட கிளம்பி விடுவாள். விளைவு அபத்தம்தான். அதனால் உன்னிடம் வாழ வந்திருப்பவளின் அழகை கண்டுபிடி. அதை ஆராதித்து போற்றி புகழ்ந்து வாழ கற்றுக்கொள். அதன் பிறகு அவளை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அடுத்த பெண்ணை பார்த்தாலும் கூட அவளுக்கு தவறாக தோன்றாது. உன் பார்வையின் பொருள் அவளுக்கு மட்டுமே புரியும். அவளை மணம் முடிப்பதற்கு முன்னால் வரை உன் குடும்பத்தில் நீ வாங்கின திட்டுகள், மேலதிகாரியின் வசவுகள், உன் நண்பர்களிடம் பெற்ற அவமானங்கள் என்று உனக்குள் இத்தனை வருடங்களாக பதுங்கிக் கொண்டிருக்கும் தன்மானம் எனும் பாம்பு சமயம் பார்த்து மெதுவாக தலை தூக்கும். அனைத்து கோபத்தையும் மனைவியிடம் காட்டத் துடிக்கும். உன்னுடன் வாழ வந்திருப்பவள் உனக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று உன்னுடைய மனம் நினைக்கும். தேவையில்லாத நேரத்தில் கூட அந்த அப்பாவி பெண்ணை கொத்தி கொத்தி கொக்கலிக்க துடிக்கும். ஆனால் நீ விழிப்பாக இருந்து அதை அனுமதிக்காதே.
முதன்முறையாக அது போன்ற எண்ணம் வரும்போதே அவளும் தன்னை போன்றே ஆசைகளோடும் கனவுகளோடும் அவர்கள் வீட்டில் ராணி போல் வளர்ந்திருப்பாள் என்பதை மனதில் பதிய வைக்க வேண்டும். இதில் மட்டும் கவனமாக நீ இருந்துவிட்டால் வாழ்வில் ஜெயித்து விட்டாய் என்றுதான் பொருள். பெண்ணை வாழ்த்தி வணங்க கற்றுக்கொள்ளும் போது அவளும் உனக்கான மதிப்பை வழங்குவாள். அவள் உறவை சேர்த்துக்கொள், உன் உறவு சேர்த்து கொள்ளப்படும். வீட்டை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் அவள்தான் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு அவளுக்கும் புரிய வைக்க வேண்டும். யாரோடும் அவளை ஒப்பிடாதே. அப்படி செய்தால் அவளும் உன்னை மற்றவர்களோடு ஒப்பிடுவாள். பணத்தை நீ பொருட்படுத்தாதே. நீ சம்பாதிக்கும் பணத்தில் அவள் பொறுப்பாக குடும்பத்தை கவனித்துக் கொள்வாள். விதைப்பது தானே விளையும். அன்பை விதைத்தால் அது பன்மடங்கு பலனாக விளையும். பிரசாத் குமரன் பேசுவதை பார்த்து மலைத்து போய் உட்கார்ந்திருந்தான். மனதில் குமரனுடைய குரல் சுற்றி சுற்றி வந்தது. குமரன் சொன்னது அத்தனையும் உண்மை என மனதிற்குள் ஒத்துக்கொண்டான். குமரன் சொன்னது போல் அவளுக்கு நாம் ஒன்றும் செய்ததில்லையே. மனைவியாகப்பட்டவளுக்கு மட்டும் கடமை உண்டு என்று இருந்தேன். கணவனாகப்பட்டவனுக்கும் இத்தனை கடமை இருக்கும் என்பதே தெரியாமல் போய்விட்டதே என நினைத்தான். என்ன சிந்தனை பிரசாத்? எதுவாக இருந்தாலும் இன்றிலிருந்து நீ விட்டு கொடுக்க ஆரம்பி. பத்தே நாளில் மாறுதல் தெரியும். இருபது நாளில் சுகம் மெதுவாக உள்ளே நுழையும். முப்பதே நாளில் வீடு சொர்க்கமாகும். கணவனும் மனைவியும் தான் என்றாலும் அவர்கள் தனித்தனியான மனிதர்கள். குடும்பத்தில் இணை சேரும் போது ஒருவரை ஒருவர் அதிகம் தொட்டு கொள்ளாமல், அதே நேரம் எப்போதுமே பிரியாமல் அலைகள் போல் இருந்தால் வாழ்வே பிடிபட்டார் போல்தான். இதில் சுகம் அதிகம். காதலும் மயக்கமும் நிரந்தரம். நேரம் அதிகமாகிவிட்டது. புறப்படு பிரசாத். அடுத்த முறை உன்னை பார்க்கும்போது நீ புது மனிதனாக, நல்ல கணவனாக இருக்க வேண்டும். நண்பர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொண்டார்கள். கைகுலுக்கிக் கொண்டார்கள். பானுவிடம் விடை பெற்று பிரசாத் புறப்பட்டான். வீட்டு கதவை தட்டியதுமே சிந்துவின் குரல். இத்தனை நேரம் எங்கே போயிட்டு சுற்றிவிட்டு வர்றீங்க? இங்கே ஒருத்தி இருக்கேனா செத்தேனான்னு கவலை இருக்கா? கடவுளே, எனக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கையா என கத்தத் தொடங்கினாள். பதிலுக்கு பதில் பேச வந்த வார்த்தைகளை கட்டுப்படுத்தி கொண்டான். குரலை தணித்து கொண்டான். உள்ளே வா, என்ன நடந்ததுன்னு சொல்றேன் என்றான். கத்திக் கொண்டிருந்தவள் அன்பாக வந்த வார்த்தைகளால் சாந்தமாகி அவன் பின்னாடியே சென்றாள். வர்ற வழியில ஒரு கடையில குண்டு குண்டா என் கண்ணு மாதிரி மல்லிகைப்பூ வித்துச்சு. சட்டுன்னு வண்டியை நிறுத்திட்டு வாங்கிட்டேன் என எடுத்து கையில் கொடுத்தான். திருமணமாகி ஆரம்ப நாட்களில் அவன் வாங்கி கொடுத்தது. மூன்று வருடத்திற்கு பிறகு இப்போது வாங்கி வந்திருக்கிறான். மல்லிகைப்பூ அவள் மனதிற்குள் மலர்ந்தது. பெரிதாக வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வாங்கி வைத்துக் கொண்டாள்.
அடுத்து வந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியே எங்காவது போகலாம் என அவளை அழைத்தான். எதுவும் பேசாமல் சரியென தலையாட்டினாள். அருகிலிருந்த பார்க்கில் இருவரும் உட்கார்ந்திருந்தனர். இது எல்லாம் புதிதாக இருந்ததால் பெரிதாக இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. சிறிது நேரம் நடக்க ஆரம்பித்தனர். நடக்கும்போது அவன் கைகளை மெதுவாக பிடித்து கொண்டாள். வாழ்க்கையே அவன் கைக்குள் வந்தது. வீட்டிற்கு வந்த இருவரும் அறைக்குள் வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். வாழ்க்கையின் மகிழ்ச்சியான நாட்கள் திரும்பி வந்தன. தன் நண்பனின் வீட்டிற்கு செல்லலாம் என அழைத்தான். அவளும் வருவதாக கூறி கிளம்பினாள். தாங்கள் வருவதை முன்னரே தெரிவித்ததால் பானு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தாள். பானுவுடன் நன்றாக பழகினாள் சிந்து. அவர்களுக்கு புதிதாக உறவு கிடைத்தது. நண்பர்கள் இருவரும் தனியாக பேசிக் கொண்டிருந்தனர். மனைவியிடம் நீயா நானா என்று விவாதம் பண்ணி கொண்டிருந்தால் வாழ்க்கையை எப்பொழுது வாழ்வது? கணவன் மனைவி இருவரில் எப்போதும் மனைவியே ஜெயிக்கட்டும், நாம் அவளிடம் தோற்று போனால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வெற்றி நடை போடலாம் என்றான் குமரன். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.